Hi, I'm back. So வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்தோங்கிறத செப்பரேட் ஹால் வீடியோவாக க்ரியேட் பண்ணட்டுமா இல்லைன்னா இதில் இன்க்ளூட் பண்ணட்டுமான்னு தெரியல. பட் இதில் இருக்கிறதெல்லாம் ராமச்சந்திராவில் வாங்கினது அண்ட் ஜூடியோவில் வாங்கினதெல்லாம் செப்பரேட் ஹால் வீடியோ தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் மேஜர்லி வாங்கினது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான். நீதி வந்து ரெண்டே ரெண்டு ஐட்டம் மட்டும் வாங்கினேன். ஒன்று ஒரு லிப் கிளாஸ், இன்னொன்று வந்து ஒரு நெயில் பாலிஷ். ரெண்டே ரெண்டு ஐட்டம். அண்ட் மீதி எல்லாம் சுதாகர் சார் தான் அவங்களுக்கு வாங்கி அவங்களுக்கு வாங்கியிருக்காங்க. ஏர்லியராகவே வந்துட்டோம். நாளைக்கு தான் மண்டே. ஸோ சண்டே தான் இந்த ஷாப்பிங் எல்லாம் பண்ணினது. நான் இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன்னா என்னன்னு தெரியல. அந்த சமோசா அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு பசி இல்லை. ஸோ டின்னர் எனக்கு ஆல்ரெடி முடிஞ்சாச்சு. நாங்கள் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் சாப்பிட்டோம். ஸோ அதனால் எனக்கு பெருசாக பசி இல்லை. ஸோ அவங்களுக்கு மட்டும் கொஞ்சோல குக் பண்ணி கொடுத்துட்டேன்னா என்னோடய ஒர்க் முடிஞ்சிடும். Hi, actually I'm back. So அவங்களுக்கு டின்னர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் vlog மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். Because எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஃபுட்டு சர்வ் பண்ணுறது ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள். So yeah, to start with haul வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்ததும் இதுதான். ஸோ இதே தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டெய்னர், ஜூஸ் ஸ்டெய்னர். ஓகே, நம்ம ஜூஸ்க்காக எடுக்கல, நம்ம எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் பாயாசம் எதுவும் பண்ணுறோம் அப்படின்னா இது கண்டிப்பாக தேவை. இது எதுக்குன்னு எனக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தெரியல, பட் மச் நீடட். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ். இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்தால் எவ்வளோ இருக்குமோ அந்த சைஸில் தான் இருக்கும். ஸோ அதை விட இது கொஞ்சம் பெருசு. ஸோ அதனால் வாங்கணும். இங்கே இல்லைனாலும் அந்த வீட்லேயும் ஃப்யூச்சரில் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக தோணுச்சு. ஏன்னா மற்றதெல்லாம் பார்க்கும்போது இது கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த மாதிரி இருந்தது. அதனால இது வாங்கினேன். அண்டு கலந்துருச்சு. என்ன பண்ணுற நீ, இது என்ன பண்ணுற? இந்த ஒரு வெசல். அண்ட் இது எதுக்காகனா தாளிக்கிறதுக்காக வாங்கினது. Because already நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்ட உடனே இந்த சர்ஃபேஸ், அதாவது இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து என்ன ஆகும்னா எண்ணெய் ஆயிரும். எண்ணெய் ஆயிரும்ல, எண்ணெய் ஆயில் ஆயிரும். ஸோ பட் அதுக்காக கொஞ்சம் குழி இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் இது ஸ்டாண்டில் வச்சு I hope நிற்கும்னு நினைக்கிறேன். நிற்குது. நம்ம வீட்டில் உள்ளது இல்லைன்னா ஃபால் ஆகிட்டே இருக்கும். ஓ, இது என்ன டிஃப்ரெண்ட்டான கொண்டே. ஓகே ஓகே ஸோ இது இப்படி வச்சா நிற்கிது. இப்போ நம்ம அங்கே யூஸ் பண்ணுறது இப்படி வச்சா நிற்காது, இப்படி இப்படி கீழே விழுந்துட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் கனமான பாத்திரம் பார்த்துட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டெப்த் இருக்கிற மாதிரி, ஸோ that நம்ம கடுகு தாளிக்கும் முச்சிலையோ இல்லை கருவேப்பிலை போடும் முச்சிலையோ எண்ணெய் எல்லா இடமும் ஆகாமல் இதுக்குள்ளவே ரெடி ஆகுற மாதிரி. ஹோப்ஃபுல்லி இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். அண்டு ஒரு கிளாஸ் காஃபி ஏதாவது போடணுன்னாலும் போட்டுக்கலாம். பட் இப்போதைக்கு மைண்டில் இருக்கிறது தாளிக்கிறதுக்காக. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.
அண்ட் கீழே இந்த பாட்டமும் காப்பர் பாட்டம் பார்க்க அழகாக இருக்குது. ஸோ அதனால இது வாங்கினேன். இது இல்லை காப்பர் பாட்டம் இல்லாமல் இந்த பாட்டம் இல்லாமல் வேறு பாட்டம்லேயும் இருந்தது. பட் அதை விட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால இது. ஸோ இப்போ நான் அதிகமாக அட்ராக்ட் ஆகுறது இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வெசல்ஸ், அது இல்லைன்னா அயன் இரும்பு பாத்திரம், கிளாஸ், அதுக்கப்புறம் செராமிக். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் கிச்சனில் அதிகமாக இருக்குது. ஒரு ஜாம் பாட்டில் அது கிளாஸில் இருந்ததுன்னா கூட வேஸ்ட் பண்ண மாட்டேங்கிற யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் லாஸ்ட்லி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேவரட் அண்ட் கொஞ்ச நாளாகவே கொஞ்ச நாளாக இல்லை கொஞ்சம் வருஷமாகவே நான் நினச்சிட்டு இருந்தது இதுதான், இரும்பில் இப்படி ஒரு கடாய் வாங்கணும் அப்படின்னு. அண்ட் இது வந்து மேலே எல்லாம் ஒட்டுது. என் கையெல்லாம் நான் செலக்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் அவ்வளோ ஒட்டி இதாகிடுச்சு. அதுக்கப்புறமா போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். அண்ட் இந்த இந்த அளவுக்கு டெப்த் இருக்குது. அண்ட் இதில் ஃபார் இப்போதைக்கு நான் நினச்சது அந்த பொரியல் அவியல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். அண்ட் இன்கேஸ் இது ஒர்க் அவுட் ஆகுது, என்னால் இதை யூஸ் பண்ண முடியுதுன்னா இதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸ் வாங்கிட்டேன்னா அது என்ன சொல்லலாம், ஃபிஷ் ஃப்ரை அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீட்டில் ஃபிஷ் ஃப்ரைக்கு யூஸ் பண்ணுறது ஏதோ ஒரு கடாய், எனக்கு தெரியல அது என்னென்னு. பட் இது இரும்பு தான். இது கேஸ் ஸ்டவ் மேலே எப்படி இருக்குது அதெல்லாம் இன்னும் நான் ட்ரை பண்ணி பார்க்கல. ரெண்டு சைட்லேயும் ஹேண்டில் நல்லா பெருசாக ஸ்பேஷியஸாகவே கொடுத்துருக்காங்க, இப்படி பிடிச்சிக்கலாம். அண்ட் ப்ரைஸுமே எனக்கு கொஞ்சம் ஓகேவாக தோணுச்சு. டூ டூ நைன், அதாவது டூ தேர்ட்டி ருபீஸ். டூ தேர்ட்டிக்கு எனக்கு இது ரொம்பவே ஓகேன்னு தோணுது. ஏன்னா நான் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குமோன்னு நினச்சேன். எக்ஸ்பென்சிவாகவும் இருக்குது. Three thousand three thousand five ஹண்ட்ரடுக்குலாம் இருந்தது. பட் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால will start from your இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா ஃப்யூச்சரில் எக்ஸ்பென்சிவாக இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூக்குறதுக்கே ரொம்ப ஹெவியாக இருக்குது. இது கூட வெயிட்டு தான். மற்ற வெசல்ஸ்லாம் பார்க்கும்போது வீட்டில் இது வெயிட்டான வெசல் தான். இதை விட அது வெயிட்டாக இருக்குது. ஒரு கையாலலாம் என்னால் தூக்கவே முடியாது. அண்ட் அந்த மாதிரி வெசல்ஸ் வாங்கும்போதுல என்னென்னா கேஸ் ஸ்டவ் ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா அது ஹீட் அதுக்கு வர்றதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போதுல இது எனக்கு ஓகேன்னு தோணுச்சு. அண்ட் கொடுக்குற ப்ரைஸ்க்கு இது definitely worth. So very soon இதை வந்து பதப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஸோ அதுக்குள்ள ப்ரொசீஜர்லாம் என்னென்னு பார்க்கணும். இப்போ வாங்கிட்டு வந்த வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ண தான் போகிறேன். வாஷ் பண்ணி வச்சுட்டு இதை எப்படி ரெடி பண்ணணுங்கிறத வீடியோஸ் ஆன்லைனில் தான் பார்க்கணும், எனக்கும் தெரியாது. ஸோ பார்த்துட்டு அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி இதை குக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு ஃப்யூச்சர் வ்ளாக்ஸில் நான் இதில் என்ன குக் பண்ணுறேங்கிறத பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பேக்கில் இருக்கிறது எல்லாமே எசென்ஷியல். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, புதினா, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், அது எல்லாம் தான் இருக்குது. ஸோ அதை இந்த vlogல இன்க்ளூட் பண்ணணும்னு நினைக்கல. இது தேங்காய்.
எஸ், ஸோ யா, இதோட பார்த்தீங்கன்னா இந்த நான் vlog end பண்ணலாம்னு நினைக்கிறேன். Because இந்த வெசல்ஸில் வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறமா இந்த கொத் கொத்தமல்லி இலை அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கண்டெய்னர்ஸில் மூவ் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த வேலையெல்லாம் நான் ஆஃப் கேமராவில் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அண்ட் இன்னைக்குள்ள டே வந்து எனக்கு ஓவரால் I'm happy because அவங்களுக்கு என்ன ஷாப் பண்ணணும்னு போனோமோ அதுவும் நல்லபடியாக கிடைச்சிது. அண்ட் எங்களுக்குமே அன்எக்ஸ்பெக்டட்லி இந்த மாதிரி வெசல்ஸ்லாம் கிடச்சிருச்சு. அண்ட் இங்கே ஃபேன் இல்லாதனால I already started sweating. So அதுக்கப்புறம் இங்கே இன்னும் vlog எடுத்துகிட்டு இருந்தால் it's not gonna work out. So thank you so much for watching my videos. Bye.